நான் அவனுக்கு, இந்த இடத்துல அவனுக்குங்கிறது சாமுவேலை பற்றி சொல்லப்படுகிறது. நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான். நான் அவனுக்கு, யாருக்கு? சாமுவேல், சாமுவேல் சம்வீல் நம்ம சொல்லுவோம் அலைஹிஸ்ஸலாம். சாமுவேலுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான் என்று இரண்டாம் சாமுவேல் என்ற ஆகமத்திலே ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது. அப்ப சம்வீலும் ஒரு குமாரன். அதுபோக தாவீதை பற்றி இன்னொரு இடத்திலையும் சொல்லப்படுகிறது, நான் அவனுக்கு தாவீதுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான். இப்படி சில நபர்களை குறிப்பிட்டு பைபிள் பல இடங்களிலே தேவனுடைய குமாரர்கள் என்று சொல்லுகிறது என்று சொன்னால், அப்ப அந்த குமாரர்கள் என்பதற்கெல்லாம் கடவுளுடைய அம்சம் இறங்கலை என்று சொன்னா, கடவுளுக்கு பிறந்தவர் கடவுளாகத்தான் இருக்கணும்னு சொன்னா, அப்ப அதே கடவுளுக்கு பிறந்த இந்த ஆசாமிகள்லாம் என்னவா இருக்கணும்? கடவுளர்களாக இருக்கணுமே. அப்படி அவங்களே நம்பல. இயேசு மாத்திரம்தான் குமாரன் சொல்றாங்க. இவங்களுக்காவது கர்த்தர் சொன்னார் கர்த்தர் சொன்னார்னு ஒரு ரெக்கார்டாவது இருக்குது, அது ஒரு அசரீரி தான் கேட்டிருக்காங்க. இயேசுவை பொறுத்த வரைக்கும் ஒரு வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன்னு சொன்னுச்சு. அது இவர்னு தான் சொல்லப்படுது. ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது இவருங்கிறது யாரை குறிக்கிறோம்னு சொல்ல முடியாது. ஒரு கூட்டத்தில் இருந்து இவர் இவர் மீது நான் இருக்கிறேன் கையை காட்டி சொன்னதாக கூட காணல. உன் மீது அவரை குறிப்பிட்டு சொன்னா தான் அவரை குறிக்கும். இங்கெல்லாம் அப்படி இல்லை, குறிப்பிட்டே சொல்லப்படுது. ஒரு ஆளை பேசிட்டு வரும்போது சொல்லப்படுது. ஆக ரொம்ப தெளிவான முறையில் இவங்களுக்கு எல்லாம் குமாரர் பட்டம் கொடுக்கப்படுது. அங்க தெளிவில்லாத முறையில தான் கொடுக்கப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இயேசு மாத்திரம் கடவுளுடைய குமாரரு, அதனால கடவுளாயிட்டாருங்கிற வாதத்தை ஏத்துக்கிற முடியுமா? அறிவுடைய யாருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. நியாய உணர்வோடு நடுநிலையோடு சிந்திக்கக்கூடிய ஒருவருமே இப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் கேளுங்க, மன நிறைய பேர் நாமெல்லாம் இப்ப குமாரர்கள் ஆக போறோம். இருக்கிற எல்லாருமே தேவனுக்கு குமாரர்களாக போறோம். அது மாதிரியான வசனங்கள்லாம் கூட பைபிள் நெடுக காணப்படுது. தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்கள் பெண்களை தெரிந்து கொண்டார்கள். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் இது சொல்லப்படுது. தேவகுமாரர், தேவனுடைய குமாரர்கள் ஒரு கூட்டம் இருந்தாங்க. அவங்க மனுஷனுடைய குமாரத்திகளை பார்த்து, இங்க நல்லாவே வித்தியாசப்படுத்தப்படுது, மனுஷ குமாரத்தின் தனியா வித்தியாசப்படுத்தப்படுது. அப்ப மனுஷகுமாரத்தியில வந்து மனுஷகுமாரர்ல சேராத தேவகுமாரர்கள் என்பவர்கள் வந்து கல்யாணம் பண்ணி கொண்டார்கள் என்று கூட பைபிள்ல ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுது. அப்ப அந்த தேவகுமாரர்களும் அந்த மனுஷகுமாரத்திகளும் சேர்ந்து பெற்றெடுத்த பிள்ளைகள் எத்தனையோ பேர் உலகத்தில் இருப்பாங்க. அது ஒரு சந்ததி உருவாயிருக்குமா இல்லையா? அப்ப அந்த தேவகுமாரர்களுக்கு பிறந்தவர்கள் எல்லாம் தேவ தேவனுடைய பேரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. தேவகுமாரர்கள் அவங்க ஆயிட்டாங்கன்னு சொன்னா அப்ப தேவனுக்கு பேர பிள்ளைங்க ஏராளமான பேர் இருக்கிறாங்க ஆகுது. அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல, நம்ம எல்லாம் இப்ப தேவகுமாரர் ஆகிறோம் பாருங்க. தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலே இருக்கிற தேவன், தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலே இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும், திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராயும் இருக்கிறார். அப்ப யாரெல்லாம் திக்கற்ற பிள்ளைகளா இருக்கிறாங்களோ, கவனிப்பா இருக்கிறாங்களோ, அவங்களுக்கெல்லாம் தகப்பன் யாரு? தேவன். தேவன் தகப்பனா நம்ம எல்லாம் யாரு? பிள்ளைகள். இப்ப திக்கற்ற நிலையில இப்ப இலங்கை அகதிகள் வந்து மண்டப முகாமில் இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க எல்லாம் திக்கற்றவர்களா இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் யாரு? தேவனுடைய குமாரர்கள். அவங்கள்ட்ட போய் பிரார்த்திக்க முடியுமா? தேவகுமாரர்களே, தேவனே, கர்த்தரே, வந்து விடுங்கள், காப்பாற்றுங்கள் சொல்ல முடியுமா? இன்னைக்கு குவைத்துல சிக்கிக்கொண்டு ஏராளமான அகதிகள் நிக்கிறாங்களே, திக்கற்று போய் எல்லாவற்றையும் இழந்துட்டு, அவங்களுக்கெல்லாம் தந்தை யாரு? இப்ப கடவுள் தந்தையா இருக்கிறாரு. அப்ப அவங்களுக்கெல்லாம் கடவுள் தந்தை, அவங்க எல்லாம் கடவுளுடைய மக்கள். எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க கடவுளுக்கு பிள்ளைகள். கடவுளுக்கு ஏராளமான பிள்ளைகள் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பழைய ஏற்பாட்டுல இருக்குன்னு சொன்னா புதிய ஏற்பாட்டுல இல்லையான்னா புதிய ஏற்பாட்டுல இயேசுவே சொல்றாரு. இதெல்லாம் பழைய ஏற்பாடுகள். புதிய ஏற்பாட்டை எடுத்து பெறட்டணும்னு சொன்னா இயேசுவே என்ன சொல்றாருன்னா, நம்ம எல்லாரையும் முடிச்சு தேவகுமாரர்னு பட்டியல் போட்டுறாரு. நான் மட்டும் இல்லப்பா தேவகுமாரர், தப்பா புரிஞ்சுக்கிறாதீங்க, நீங்க எல்லாம் தேவகுமாரர் தான் சொல்லக்கூடிய கருத்துல ஏராளமான வசனங்களை நம்ம பைபிளுடைய வசனங்கள்ல காண முடியும். பாருங்க, மனுஷனுடைய தப்பிதங்களை இயேசு சொல்றாரு, இது மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னித்தால் உங்கள் பரமபிதா, மக்களை நோக்கி சொல்றாரு, மனிதர்களுடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மக்கள்கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க எல்லாம் மக்கள் செய்யற தப்பு மன்னிச்சிட்டீங்கன்னா உங்க அத்தா, உங்க வாப்பா, உங்க தந்தை உங்களுக்கு மன்னிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி இயேசுநாதர் சொல்றார். அப்ப அந்த மக்களுக்கெல்லாம் யார் தந்தைன்னு சொல்றாரு? அல்லாஹ்வை, கடவுளை தந்தை என்று சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குறிப்பிட்டதாக மத்தேயு என்ற புதிய ஏற்பாட்டினுடைய முதல் சுவிசேஷம் அது. அதுல ஆறாவது அதிகாரம் பதினாறு பதினைந்தாவது வசனங்கள் கூறுகின்றன. இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக வர்றதை கேளுங்க. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். யாரு நல்ல சமாதானமான காரியத்துல ஈடுபடுறாங்களோ அவங்க எல்லாம் யாரு? தேவனுடைய புத்திரர்கள் என்று சொல்லப்படுவார்கள். அப்ப சமாதானம், இப்ப நடுவர் இப்ப சமாதானமா பண்றது உட்கார்ந்து இருக்கார். இப்ப நடுவர் வந்து ரெண்டு கருத்தையும் கேட்டு ஒரு சமாதானமான ஒரு முடிவுக்கு வரப்போறாருன்னு சொன்னா, இப்ப நடுவர் இப்ப ஒரு தேவகுமாரனுக்கு முன்னாடி இப்ப வீட்டில் இருக்கிறார். அப்ப அவரும் தேவகுமாரனாக ஆயிட்டாரு. இதன்படி எதன அர்த்தம்? சமாதானம் பண்ணுகிறவர்கள் இந்த அளவுகோல் படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தேவனுக்குமாரன் ஆக முடியாது. ஏன்? அவர் சமாதானத்தை விரும்பலன்னு சொல்லிட்டார்.
நான் சமாதானத்தை விரும்ப வரல, பிரிவினையத்தான் உண்டாக்க வந்தேன் என்று கூட அந்த வசனத்தை எடுங்க. சமாதானத்தை நான் உண்டாக்க வரல, பிரிவினையத்தான் உங்களுக்கு மத்தியில உண்டாக்க வந்து இருக்கிறேன் என்று சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட சொல்லியிருக்காரு. அப்ப சமாதானம் பண்ணுகிறவர்கள் தான் பாக்கியவான்கள், அவர்கள் பரலோக சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று மத்தேயு என்ற ஆகமத்தில அஞ்சாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் கூறுது. அது மாதிரி இன்னமும் அதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இப்படி செய்வதனால் சில காரியங்களை குறிப்பிட்டுட்டு, இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். இப்படி எல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா பரலோகத்தில் இருக்கிற உங்களுடைய பிதாவுக்கு நீங்கள் எல்லாம் புத்திரராய் இருப்பீர்கள் என்று சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே சொன்னதாக பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மத்தேயு என்ற ஆகமத்திலே ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே இது காணப்படுகிறது. இன்னும் மத்தேயுல சொல்லப்படுது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதா, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொண்டவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா கேட்கிறாரு. பரலோகத்தில் இருக்கிற பரமபிதா இருக்காரு உங்க அத்தா தகப்பனாரு, அவர்கிட்ட நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னு சொன்னா அவர் நன்மைகளை கொடுக்கிறது நிச்சயம் இல்லையா என்று மக்களை நோக்கி ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப அந்த மக்களுக்கெல்லாம் யார் தந்தை? அல்லாஹ், கடவுள், கர்த்தர் தந்தையா இருக்கிறார். இன்னும் சொல்றேன் கேளுங்க, மத்தேயுல அவர் சொல்றாரு ஈசா அலைஹிஸ்ஸலாம், பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்கள் பிதா என்று சொல்லாதீர்கள். பூமியில இருக்கிற ஒருவரையும், இந்த வசனத்தை முன்னோர்கள் கவனத்தில் வச்சுக்கணும், திருப்பூருக்கு வேற ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன். பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்கள் பிதா என்று சொல்லாதீர்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார். பூமியில இருக்கிற ஒரு என்னுடைய தகப்பனார கூட நான் பிதான்னு சொல்லக்கூடாது. யார் தான் பிதா? பரலோகத்தில் இருக்கிறவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார். பூமியில் இருக்கிற ஒருத்தரை நீங்கள் பிதா என்று சொல்லாதீர்கள், பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர் தான் உங்களுக்கெல்லாம் பிதாவாக இருக்கிறார் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் கூறுகிறது. இன்னும் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இதுவும் புதிய ஏற்பாட்டில் உள்ளது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ரசூல் என்று, இறை தூதர் என்று அவர் என்ன போதனைகளை அவர் சொன்னாரோ அதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாம் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று யோவான் என்ற புதிய ஏற்பாட்டில் உள்ளது. யோவானுடைய ஆகமத்தில் ஒன்னாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் சொல்லப்படுது. இன்னும் தொடர்ந்து.